ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட ஸ்கூலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Saraswathy Vidyalaya matric higher secondary school எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ சப்ஜெக்ட்ஸ்க்கு வாண்டட் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு பார்க்கலாம். English, mathematics, physics, zoology, economics, computer science, history, geography, Hindi, physical education அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்துட்டு ஃப்ளூவன்சி எசென்ஷியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சேலரி வந்து இவ்வளோ அப்படின்னு கிடையாது, உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி பே பண்ணுவாங்க. Food and accommodation for free for needy person. உங்களுக்கு உணவும் தங்கும் இடமும் இலவசமாக தேவை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அதை ப்ரொவைட் பண்ணுறாங்க. எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா graduate, post graduate with BEd அப்படி இல்லைன்னா எம்எட் ரெலவெண்ட் சப்ஜெக்ட்ஸில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ரெஸ்யூமை மெயில் பண்ண சொல்லியிருக்காங்க. ரெஸ்யூம் மெயில் ஐடி நோட் பண்ணிக்கோங்க. svmsmuthupet@gmail.com அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் போஸ்டில் அனுப்புறதுனா கூட உங்களோட ரெஸ்யூமை சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.